இவங்க ரெண்டு பேரை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவ தப்பிச்சு போயிட்டா. நீயும் அதே மாதிரி தப்பிச்சிருந்தா நான் சொல்லுவேன், ஆனா எங்க எல்லாருக்குமே தெரியுமே நீ கேத்ரின் இல்ல எலினா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எலினா ஜெர்மியை பார்க்க அவன் ரூமுக்கு போறா. ஆனா ஜெர்மி இங்க பாரு எலினா, உன்கிட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றான். எலினா உண்மைதான் ஜெர்மி, சாரி, நான் வந்து உன்கிட்ட இருந்து சில விஷயங்களை மறைச்சது தப்புதான், ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு தயவு செஞ்சு கேளு அப்படின்னு சொல்றா. ஜெர்மி ஆல்ரெடி நான் உன்னோட ஜேர்னல் எல்லாத்தையுமே படிச்சுட்டேன், நீ விக்கி இறந்த அன்னைக்கு டீமனை வச்சு என்னோட மெமரிஸ் எல்லாத்தையுமே அழிச்சதையும் நான் படிச்சுட்டேன் எலினா, இதுக்கு நீ என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேக்குறான். எலினா என்ன மன்னிச்சிரு ஜெர்மி, ஆனா விக்கி இறந்த அன்னைக்கு நம்ம அம்மா அப்பா இறந்த அன்னைக்கு நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரிதான் இருந்த, என்னால திருப்பி அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல உன்னை பார்க்க முடியல, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்றா. ஆனா ஜெர்மி தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத இல்லைன்னா இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறான். இசபெல் இப்போ அலரிக்கு பார்க்க வராங்க. அலாரிக் இசபெல்லை பார்த்து இப்ப எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. இசபெல் அதுக்கு நான் இந்த டவுனை விட்டு கிளம்புறேன், அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அலாரிக் அவ்வளவு அக்கறை என் மேல, நம்பவே முடியல அப்படின்னு சொல்றாரு.